Brahmasri பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கன்னியாகுமரி தியான யக்னம் 7/6/2025 சனிக்கிழமை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை. 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை. இடம் விவேகானந்தா கேந்திரம், விவேகானந்தபுரம், கன்னியாகுமரி. மேலும் தொடர்புக்கு 9488868260, 9443694183. அனுமதி இலவசம்.
நம்ம எல்லாருமே சேர்ந்து இங்கே ஜாயின். உங்களெல்லாம் முதல் தடவையாக நிறைய பேரை பார்க்குறேன் நான். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா உங்களை பார்க்கும்போது நாங்களும் அந்த ஏஜ் கடந்து வந்திருக்கோம். அந்த காலகட்டத்துக்கு எங்களை கூட்டிகிட்டு போன மாதிரி இருந்தது அந்த ஸ்டூடெண்ட் லைஃப். அதுதான் best life in man's லைஃப்ங்கிறது எடுத்துட்டீங்கனாக்கா best part of man's life is student life. அதில் வந்து நீங்கள்லாம் இருக்கீங்க, அதில் போயிட்டுருக்கீங்க. ஆனால் நிறைய நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பல கஷ்டங்கள் இப்போ தான். ஏன்னா இது வரைக்கும் அம்மா அப்பா எல்லோரும் இருந்தாங்க ஃபேமிலியில், ஒன்றுமே தெரியாமல் நம்ம பாட்டுக்கு இருந்துட்டு இருந்தோம். இப்போ தான் லைஃப்னு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்குதுல்ல. அப்போ கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும், நீ கூட வர மாதிரி இருக்கும். ஒரு பக்கம் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக இருந்தால் கூட ஒரு பக்கம் வந்து பிரச்சனைகள்ங்கிறது நம்மளுக்கு எல்லாருக்கும் இருக்கும். அதுக்கு நல்ல நேரத்தில் நீங்கள் எல்லாம் சூஸ் பண்ணி இங்கே வந்திருக்கீங்க. இந்த தியானம், இந்த பிரமிட் தியானமானது உங்கள் வாழ்க்கையை அப்படியே மோல்டு பண்ணிடும். அப்படியே உங்களை மாற்றி உங்களை வந்து அந்த கஷ்டங்கள்லாம் தெரியாமல் அப்படியே எடுத்துகிட்டு போயிடும். அதெல்லாம் வந்து ஒரு சவாலாக சேலஞ்சாக எடுத்துகிட்டு நீங்கள் வாழ்க்கையில் வந்து ரொம்ப அற்புதமாக நடந்து போக முடியும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் இருக்கவே முடியாது. தியானம் வந்து அவ்வளோ அற்புதமான ஒரு மருந்து. அது வந்து ஒரு ஒரு ஜாதி மதம் அதுக்கெல்லாம் உட்பட்டது கிடையாது. தியானம்ங்கிறது நம்ம மூச்சை பொறுத்து, மூச்சை கவனிக்க கவனிக்க நம்ம தியானத்துக்குள்ளே போயிடுவோம். ஸோ மூச்சுங்கிறது யாருக்காவது தனித்தனி மதத்துக்கு தனித்தனி கலர் மூச்சு உண்டா? இல்லை இல்லையா? மூச்சு எல்லாருக்குமே அந்த காற்று ஒன்றே தான் இல்லையா? பாருங்களேன், நாமங்கிறது யாரு, நம்ம உடலுங்கிறது என்ன, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு கேள்விகள் நிறைய இருக்கும் மனசுல. சின்ன வயசுலேருந்தே இப்போல்லாம் நிறைய கேள்விங்க குழந்தைங்க கேட்குறாங்க. ரொம்ப புத்திசாலிங்க. அதனால நீங்கள்லாம் கூட ரொம்ப புத்திசாலிங்க. ஏன்னா அந்த ஒரு செல்ஃபோனுங்கிற சமாச்சாரம் எனக்கு ஒன்றுமே தெரியாது அதை பற்றி. உங்களுக்கு ஆனால் அதை பற்றி எல்லாமே தெரியும். அந்த 100% உங்களுக்கெல்லாம் தெரியும். ஏன்னா உங்கள் புத்தி நல்லா வளர்ந்துட்டுருக்கு. ஸோ இந்த சமயத்தில் நீங்கள் நிறைய கேள்விகள் உங்களுக்குள்ளே இருக்கும். அந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை தெரியாமல் தான் இருப்போம். ஆனால் வந்து இந்த மனிதன் அப்புறம் மனிதனுடைய உடல், இது ரெண்டும் வந்து என்ன சமாச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு, இது ரெண்டும் வேறு வேறா இல்லை ரெண்டும் ஒன்று தானா? இந்த உடல் தான் மனிதனா இல்லை அதை இயக்குற, ஏன்னா இயக்கிட்டே இருக்கிறது ஒரு நாள் வந்து திடீர்னு அது எதுவுமே இல்லாத இயக்கும் கருவி இல்லாத ஒரு ஜடப்பொருளாக மாறிடுது. அதை பார்க்குறோம் இல்லையா?
That's what we call as death. அந்த கடைசி நாள் அந்த மாதிரி வரும்போது நமக்கு தெரிய வருது. அப்போ அந்த உள்ளுக்குள்ளே இயக்கிற ஒரு என்ஜின்ங்கிறது வேற அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வருது இல்லையா? வந்து நம்ம அந்த உடல்ங்கிறது ஒரு ஜட பொருள் தான், ஒரு மிஷின் மாதிரி தான், அதை இயக்கிறது வேற ஒன்று அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஸோ அப்படி நம்ம தெரிஞ்சுக்கிட்டாக்கா அது என்னது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறது ரெண்டுமே ரொம்ப புதிர். அந்த இயக்கிற ஒரு என்ஜின் அப்படின்னு நம்ம அதை வந்து சோல்னு சொல்லலாம், அதை டூயர் இந்த பாடின்னு சொல்லலாம். அப்படி நிறைய பேர் வச்சிருந்தா கூட ஒரு என்ஜின், அந்த காருக்குள்ள அந்த என்ஜின் இருக்கும். அந்த காரு வந்து ஓடணும்னாக்கா அந்த என்ஜின் வந்து இயங்கணும் இல்லையா? என்ஜின் இயங்கினா தான் அந்த காரு ஓடும். ஸோ அந்த மாதிரி நம்ம இந்த மனித உடல் அப்படிங்கிறது ஒரு காரோடைய கார், அவ்வளோதான். அதோடைய என்ஜின்ங்கிறது நம்ம அதுக்குள்ளே இருக்கிற அந்த ஜீவன், அதைத்தானே நம்ம என்ஜின் சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த ஜீவன் இருந்தால் தான் அந்த ஓடிட்டு இருக்கும். அந்த ஜீவன் விட்டு போயிடுச்சுன்னா உடல் மாத்திரம் இருக்கும். ஸோ அந்த உடலே எவ்வளோ ஆச்சரியமான சமாச்சாரம் அப்படின்னு நினச்சி பார்த்தோன்னா, 1-2 எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், அப்போவே நம்மளுக்கு தெரியும். ஒரு பலூன் இருக்கு, காற்று நிறச்சிட்டோம், பறந்துட்டுருக்கு. அதில் சின்ன ஒரு ஓட்டை போட்டால் என்ன ஆகும்? ஒரு சின்ன ஒரு ஊசியால் குத்திடுறேன்னு வச்சுங்க, பை மிஸ்டேக்கு ஒரு பலூனை குத்திடுறேன், அப்போ என்ன ஆகும்? காற்று போய் அது புஷ்ஷுன்னு ஆயிடும், காற்று போயிடுமா இல்லையா? நம்ம உடம்புல எவ்வளவு போர்ஸ் இருக்கு, எவ்வளவு ஓட்டைகள் இருக்கு, தோல்ல இருக்கா இல்லையா? அது வழியில தானே அந்த வேர்வைங்கிறது வருது இல்லையா? அது இருக்கா இல்லையா? அப்ப ஏன் காத்து போறது இல்ல? பலூன்ல காத்து போயிடுச்சு ஒரு சின்ன இதுல, ஆனா உடல்ல காத்து வெளியில போறது இல்லை, காத்து உள்ளதானே இருக்கு. காத்து நம்ம எப்பவும் பிரதி நிமிஷமும் அணு நிமிஷமும் நம்ம வந்து காத்து உள்ளே வாங்கிட்டே தானே இருக்கோம். அது ஏன் வெளியில அப்படி போறது இல்லை? அந்த ஹோல்ஸ் இருக்குல்ல, உள்ளுக்குள்ள எவ்வளவு தண்ணி இருக்கு. உடல்ல வந்து 80% அல்லது 90% வந்து தண்ணி இருக்கு உடம்புல வந்து வாட்டர். அந்த வாட்டர் கண்டென்ட் ஏன் வெளியில வருது இல்ல? ஒரு மண் பானையில ஒரு சின்ன ஓட்டை பண்ணிட்டா தண்ணி எல்லாம் வெளியில போயிடுது இல்ல? சின்ன ஓட்டை இருந்தா கூட போதும், தண்ணி கொஞ்ச நேரத்துல ஒரு 24 மணி நேரத்துலயாவது தண்ணியெல்லாம் காலி ஆயிடும். ஆனா நம்மளோட உடம்புல அப்படி போறது இல்லையே, எவ்வளவோ ஓட்டைகள் இருக்கே. இருந்தா கூட நம்ம வந்து இந்த காத்து இந்த தண்ணி என்ன வேணுமோ அது நம்ம பாடியிலேயே ரீட்டைன் ஆகுதுல்ல. இது என்ன அதிசயம் இல்லை உங்களுக்கு தோணல? அதிசயமா? எனக்கு ரொம்ப அதிசயமா தோணுது. நம்ம உடலை பத்தி எனக்கு ரொம்ப அதிசயமா தோணுது. அதே மாதிரி காத்து சுவாசிக்கிறோம், சுவாசிச்சுட்டு அது வந்து வெளியில ஆக்சிஜன் உள்ளே வாங்குறோம், வெளியில வந்து அது கார்பன் டை ஆக்சைடா வருது. அந்த வெளியில வராம ஒரு 5-10 நிமிஷம் உள்ளேயே அது இருந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்க சப்போஸ், என்ன ஆகும்?
நினச்சி பாருங்க, கார்பன் டை ஆக்சைடே உள்ளே இருந்துருச்சுனாக்கா என்ன ஆகும்? எவ்வளோ பாதிப்பு ஏற்படும் இல்லை உடலுக்கு. அதெல்லாம் இல்லாமல் நம்ம கரெக்டான நேரத்துக்கு ஆக்சிஜன் உள்ளே போகுது, கரெக்டாக அது வெளியில வருது, என்னமோ இயங்குது இல்லை, என்னமோ ஒரு சமாச்சாரம் இயங்கிட்டு இருக்கா இல்லையா? இல்லையா? அது என்ன சமாச்சாரம்? அது இயக்கிற சமாச்சாரம் எது? அந்த உயிர் விலகினதுக்கு அப்புறம் அந்த உடல்ல ஒண்ணுமே இல்லை, காத்தோட்டம் இல்லை, தண்ணி இல்லை, ஒண்ணுமே இல்லை இல்லையா? போயிடுது, அவ்வளவுதான். அந்த பாடி is nothing, அது ஒண்ணுமே இல்லாம உபயோகப்படாது நமக்கு இல்லையா? அந்த காத்தும் அந்த தண்ணி அதெல்லாம் இருந்துட்டு இருக்கும்போது தான் அந்த உடல், அந்த இயங்கிட்டு இருக்கும்போது தான் அந்த உடல் பிரயோஜனமா இருக்கு, நம்மளுக்கும் மற்றவங்களுக்கும் பிரயோஜனமா இருக்கு. மற்றபடி பிரயோஜனம் இல்லாம போயிடுது. எவ்வளவு விந்தையிலும் விந்தையில இதெல்லாம் நினைச்சு நீங்க விந்தை பெற்றிருக்கீங்களா? எப்போது ஆச்சரியப்பட்டிருக்கீங்களா? இதை பத்தியெல்லாம் நினைச்சு பார்த்திருக்கீங்களா? நீங்க என்ன, நானே நினைக்கல, இப்பதான் நினைச்சிட்டு வரேன் அதை பத்தியெல்லாம். தியானத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா இதை பத்தியெல்லாம் நினைச்சு, ஐயோ இவ்வளவு சமாச்சாரங்கள் இருக்கு, நம்ம உடலை பத்தி இவ்வளவு இருக்கு. ஒரு புஸ்தகத்துல வேற இன்னொன்னு படிச்சேன். ஒரு மாடு இருக்கு, அங்க வந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பக்கம் அங்க இருந்து மாடை பாக்குறோம். ஆனா எத்தனை பெரிய மாடு, நம்ம கண்ணு எத்தனை சின்னது இல்லையா, சின்ன கண்ணு. ஆனா வந்து அது கரெக்டா அந்த மாடு அங்க இருக்கு, இத்தனைதான் அதோட சைஸ்ன்னு நம்மளுக்கு எப்படி தெரியுது? நீங்க எல்லாம் பைக் ஓட்டிட்டு போவீங்க, பைக்ல அந்த சைட்ல மிரர் இருக்கு, பின்னால வர வண்டி பெரிய வண்டி, ஆனா கூட உங்களுக்கு அது சின்ன வண்டியா தெரியுது இல்லையா, சின்னதா காமிக்குது. அப்போ இந்த வண்டி வந்துட்டு இருக்கு ஃபாஸ்டா, அப்போ நான் கொஞ்சம் லெஃப்ட்ல போனோம் அப்படிங்கிற மாதிரி நீங்க லெஃப்ட்ல திருப்பிடுறீங்க. அதுக்கு வந்து அந்த கண்ணாடி உங்களுக்கு காமிச்சு கொடுக்கல. அந்த மாதிரி வேலையை நம்மளுக்கு இந்த கண்ணு அசாத்தியமா செஞ்சுட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒவ்வொரு உறுப்புகளும் நமக்கு வந்து ரொம்ப அசாத்தியமான வேலைகளை எல்லாம் செஞ்சுட்டு இருக்கு. நம்ம அறியாமலேயே வாழ்ந்துட்டு இருக்கோம் எத்தனையோ காலம். ஆனா நீங்கள்லாம் கொஞ்சம் சின்ன வயசுலயே இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்குள்ள பாக்கியம் கிடைச்சிருக்கும் உங்களுக்கு. எங்களுக்கெல்லாம், எனக்கு வந்து கொஞ்சம் ஏஜ் ஆனதுக்கு அப்புறம் தான் கிடைச்சது. ஆனால் கிடைச்சதே அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். We are never too old or old or too old. We are always young to learn. எப்பவுமே நம்ம வந்து மனசுல நம்ம படிச்சுக்கலாம் எல்லாத்தையும் அப்படின்னு நினச்சிட்டோம், நம்ம யங் ஆயிடுவோம். நம்ம எப்பவுமே ஒரு ஸ்டூடெண்ட் தான், எல்லாத்தையுமே படிச்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் நம்ம கிட்ட இருந்ததுன்னா எப்பவுமே நம்ம ஸ்டூடெண்டால இருக்கலாம். எப்பவுமே புதுசு புதுசா நிறைய இருக்கு கத்துக்கிறதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள். இது யாராவது முன்னால சொல்லி நீங்க கேட்டிருக்கீங்களா? நான் இந்த சொன்ன சமாச்சாரங்கள்லாம், இந்த உடலை பத்தியோ கண்ணை பத்தியோ நீங்க இதை யாராவது கேட்டிருக்கீங்களா? எத்தனை பேர் கேட்கல? இதை பத்தி எத்தனை பேர் கேட்கல? கை தூக்கி காமிங்க. ஓ, யாருமே கேட்கல, நானும் தான் கேட்கல, உங்களை மாதிரியே தான். நீங்க குறைவு, நான் பெருசுன்னு இல்லை, நானும் கேட்கல, எனக்கும் தெரியாது, இப்பதான் தெரிஞ்சிருக்கு எனக்கு. ஸோ அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு, நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா? அதுக்கு தானே பிறவி எடுத்து வந்திருக்கோம். நம்மளை பத்தி, நம்ம இந்த உடலை விட்டு போனா என்ன சமாச்சாரம், என்னது இது, எங்க போறோம், எங்க இருந்து வந்தோம், உடல்னா என்னது, எப்படி அது உருவாச்சு, இதெல்லாம் வந்து அது எப்படி அது மெயின்டைன் பண்ணுது எல்லாத்தையும். அப்புறம் அந்த திங்கிங்னா என்னது, மைண்டுனா என்னது, இன்டலெக்ட்னா என்னது, மனசாட்சினா என்னது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. எக்கச்சக்கமான விஷயங்கள் போயிட்டே இருக்கும். அது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிறதுக்காக முதல்ல அடி எடுத்து வைக்கிறதே தியானத்துக்கு வரணும். தியானத்துக்கு வந்தால் தான் நம்மளுடைய அந்த நுண்ணறிவுங்கிறது வேலை செய்ய ஆரம்பிக்கும். மனசு வந்து அது வந்து காம் ஆயிடணும். காமான நேரத்தில் தான் நம்மளுக்கு வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். மனசை வந்து கொந்தளிச்சிட்டு இருந்ததுன்னா நம்மளுக்கு எந்த விஷயமே ஏறாது, நமக்கு உள்ளே போகாது. ஸோ அதனால் மனசை வந்து முதல்ல நம்ம காம் பண்ணிக்கணும். அதுக்குள்ள எக்ஸசைஸ் தான் இப்போ தியானம்ங்கிறது. இந்த பிரமிட் தியானம்ங்கிறது உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் மனசை வந்து காம்னஸ், காம் நிலையில் வச்சிடும், ஒரு சாந்த நிலையில் கொண்டு போயிடும். அப்படி சாந்த நிலையை வந்து இந்த ஒரு கொஞ்ச நேரத்துக்கு மாத்திரம் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. இதை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணணும். 24 மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணி வந்து பாருங்களேன், ரொம்ப சூப்பர் ஹியூமன் ஆயிடுவீங்க நீங்கள் ஒவ்வொருத்தரும். 24 மணி நேரம் மூச்சு கூடயே இருக்கிறவங்க வந்து பயங்கரமான சூப்பர் ஹியூமன் ஆயிடுவாங்க. ஏன்னா அவங்களுடைய அறிவுத்திறன் ரொம்ப ஜோராக வளர்ந்துடும். மனசு எப்பவுமே காம் நேச்சரில் இருக்கும். மனசு காமாக இருந்ததுன்னா உடல் எல்லாமே காம் ஆகிடும். ஒரு வியாதி நம்ம பக்கம் அண்டவே அண்டாது. அந்த மாதிரி உடலை வந்து ரொம்ப அற்புதமாக வச்சுக்கலாம், மனசை ரொம்ப அற்புதமாக வச்சுக்கலாம். ஆனால் அதுக்கு வந்து சில நிபந்தனைகள் எல்லாம் இருக்குது. நம்ம வந்து அஹிம்சை மார்க்கத்தில் போகணும். அஹிம்சைன்னு எடுத்தாங்கன்னா நான் வெஜிடேரியன் ஃபுட்டு சாப்பிடக்கூடாது. ஏன்னா ஹிம்சை கொடுத்து அந்த சாப்பாடை சாப்பிடக்கூடாது. ஸோ அதனால் வெஜிடேரியன் ஃபுட்டு தான் நம்ம உகந்த உணவு. நீங்கள் இப்போ ஏற்கனவே நான்வெஜ்ஜாக இருக்கீங்கனாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே குறைச்சி குறைச்சிட்டு வந்துடுங்க. வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு டக்குன்னு ஒரு நாள் நீங்கள் வெஜிடேரியன் ஆனப்போ தான் உங்களுக்கு தெரியும் உடம்பு எவ்வளோ லைட்டாக இருக்குது, எவ்வளோ சுகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி, டைஜஷன்லாம் ப்ராப்ளமே இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்புறம் நீங்கள் வந்து நிறைய கேள்விகள் அதில் கேட்பீங்க, எனக்கு தெரியும், எனக்கும் இருந்தது அந்த கேள்வியெல்லாம். அதாவது நான்வெஜ் சாப்பிட்டா தானே உடம்புல பலம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து யானை அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, திமிங்கலம்னு ஒன்று இருக்குது, இல்லை நம்மளுக்கெல்லாம் தெரியும். யானை திமிங்கலம் எல்லாருக்கும் தெரியும் தானே? எத்தனை பேருக்கு தெரியாது? எல்லாருக்குமே தெரியும், நல்ல காலம். ஸோ அவங்கெல்லாம் என்ன சாப்பிட்றாங்க? வெஜிடேரியன் ஃபுட்டு தான் சாப்பிட்றாங்க. நல்ல காளை, நல்ல காளை மாடு, அதெல்லாம் வந்து வெஜிடேரியன் ஃபுட்டு தான் சாப்பிடுது. ஆனால் பலம், உடல் பலம் எப்படி இருக்குது? நல்லா இருக்கு இல்லையா? அந்த மாதிரி நம்ம வந்து வெஜிடேரியன் ஃபுட்டுலேயே நம்ம உடலை வந்து ரொம்ப பலசாலியாக மாற்றிக்க முடியும். நிறைய காலம் வாழ்ந்தவங்க வந்து ஜப்பானில் எடுத்தாங்கன்னா 107, 108, 110, 120 வயசெல்லாம் இருந்திருக்காங்க. வெஜிடேரியன் ஃபுட்டு தான் சாப்பிட்டு இருந்திருக்காங்க. ஸோ உடல் பலம் ரெண்டுலேயுமே இருக்குது. ஆனால் மனிதனுக்கு உகந்த உணவு வந்து சைவ உணவு. அதுவும் அளவாக சாப்பிடணும். பசித்து புசி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி சாப்பிட்டு அழகாக உட்காந்து தண்ணி குடித்து நல்லா செரிமானம் ஆகி உடலையும் நம்ம பார்த்து மனசையும் நம்ம பார்த்துட்டோம்னா, மனசுக்கு பாதுகாக்கிறதுங்கிறது தியானத்து மூலிமா மனசை பாதுகாக்கலாம். மற்றபடி இருக்கிற நம்மளுடைய டே டு டே ஆக்டிவிட்டீஸ் அந்த இதில் வந்து நம்ம சில விதிமுறைகள் எல்லாம் கடைப்பிடிச்சோன்னா உடலையும் நல்லா பார்த்துக்கலாம். உடலும் மனமும் நல்லா இருக்கும்போது அறிவு சிறந்து விளங்கும். அறிவு சிறந்து வளர்ந்துருச்சுன்னா அதுதான் புத்தி. புத்தர் நிலையில் போயிடுச்சுன்னா ஆன்மீகமாகவும் நம்ம சிறந்து விளங்கிடலாம். ஆன்மீகமாக சிறந்து விளங்கும் போது எந்த சவால் வந்தாலும் உலகத்தில் வாழ்க்கையில் அதெல்லாத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய மனோபலம் வந்துடும். அதுதான் புத்தி கொடுக்கக்கூடிய, நம்மளுக்கு வந்து ரொம்ப அசாத்தியமான மனோபலத்தை கொடுக்கக்கூடியது புத்தி தான். ஸோ அதனால் எல்லாமே வளரும். இந்த தியானத்துக்கு வந்திருக்கீங்க, நிறைய புஸ்தகங்கள் படியுங்க, நிறைய அற்புதமான ஆன்மீக புத்தகங்கள் நிறைய இருக்குது, எல்லாத்தையும் படியுங்க. நல்ல ஏஜில் இங்கே வந்திருக்கீங்க, the right age to come into spirituality. I congratulate one and all of you to have come here on this platform to this great pyramid, Agasthiyar pyramid. இங்கே வந்து நல்லா 3 நாள் அசாத்தியமாக உங்களுடைய டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்கள், நிறைய தெரிஞ்சுக்குங்க, நிறைய விஷயங்களை தெரிய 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 உங்களுக்கு வந்து இந்த வாழ்க்கைங்கிற புதிர் வந்து இல்லாமல் போயிடும். அதை வந்து நல்லா தெரிஞ்சுட்டு அற்புதமாக நீங்கள் கான்ஷியஸாக வாழ முடியும். உங்களுடைய உணர்வோட உங்களுடைய கவனத்தோடு நீங்கள் வாழ்க்கையை வாழ்ந்தீங்கனாக்கா ரொம்ப ரொம்ப சிறப்பான மகிழ்ச்சியான வாழ்க்கையை எப்பொழுதுமே வாழ்ந்துட்டுருக்கலாம். எல்லாத்த பற்றியும் நல்லா தெரிஞ்சுக்குங்க. இது வந்து நல்ல ஏஜ். உங்களோட படிப்பு அதெல்லாம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் நீங்கள் முயற்சி வச்சா தியானத்துக்குன்னு கொஞ்ச நேரம் ஒதுக்கலாம், அற்புதமான ஆன்மீக புத்தகங்களை படிக்கிறதுக்குன்னு கொஞ்ச நேரம் ஒதுக்கலாம். 24 மணி நேரம் இருக்குது. வெட்டி பேச்சிலெல்லாம் நம்ம இதில் வந்து வேண்டாத டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், எது வந்து நம்மளுக்கு உபயோகமாக இருக்கிற சமாச்சாரங்களை ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது நம்மளுக்கே தெரியும். ஸோ நாம் வந்து அந்த மாதிரி பிரிச்சுட்டு டைமை நம்மளுக்காகவும் மற்றவங்களுக்காகவும் உதவிகரமாக வாழணும் அப்படின்னாக்கா நம்ம வந்து நம்ம டைமை நல்லா மேனேஜ் பண்ணிக்கணும். நமக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். ஆனால் கொஞ்ச நேரம் அப்படியே அரட்டை அடிச்சுட்டு வரலாமா அப்படிங்கிற ஒரு இழுப்பு இழுக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது அப்பவும் கவனமாக இருந்தீங்கனாக்கா இல்லை இல்லை வேண்டாம், இதை விட முக்கியமான வேலை எனக்கு இருக்குது, ஒரு ஆன்மீக புஸ்தகத்தை முடிச்சிடணும், பாதி வச்சுருக்கேன் படித்து அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்துடுவீங்க. கண்டிப்பாக டைமை நீங்கள் வேஸ்ட் பண்ணவே மாட்டேங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கை இங்கே வந்து இங்கே கிடைச்சிருக்கிறதே ரொம்ப அபூர்வமான வாழ்க்கை. இதை வந்து எல்லாத்தையும் நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்ம இங்கே வந்துட்டோம், எல்லாருமே எதுக்கு வந்திருக்கோம் நம்மளுக்கு இன்னும் தெரியல, ஆனால் தெரியும், கொஞ்ச நாளில் தெரிஞ்சுக்குவோம். ஆனால் வந்து நம்ம அந்த அந்த வாழ்க்கையை வந்து ஒரு நிமிஷம் கூட வீணடிக்காமல் நமக்கும் பிறருக்கும் உதவிகரமாக அற்புதமாக வாழ்க்கையை நம்ம அமைச்சிக்க முடியும், எல்லாராலையும் முடியும். நீங்கள்லாம் வந்து இன்னும் வந்து ரொம்ப சின்னவங்க, எங்களோட வயசெல்லாம் கம்பேர் பண்ணால் நீங்கள்லாம் ரொம்ப சின்னவங்க. நீங்கள் வந்து இப்போவே நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னாக்கா அந்த பசுமரத்தாணின்னு சொல்லுவாங்கள்ல, பசுமரத்தில் ஆணி வந்து சீக்கிரமாக அரிஞ்சிடும். அந்த மாதிரி உங்களுக்கெல்லாம் சீக்கிரமாக அது கிடைச்சிடும். எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டோம் தியானத்துக்குள்ளே வர்றதுக்கு. நீங்கள்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக அந்த தியானத்துக்குள்ளே வந்துடுவீங்க. அதனால் உங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு அற்புதமான எதிர்காலம் உங்களுக்கு காத்துட்ருக்குன்னு நான் நிஜமாக சொல்லுவேன். நான் நம்புகிறேன் கண்டிப்பாக. யார் யார் பிரமிடுக்குள்ளே வந்துட்டாங்களோ, அந்த பிரமிட் தியானம் செய்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ரொம்பவும் அற்புதமான ஒரு எதிர்காலம் இருக்குது. ஏன்னா நீங்கள் தான் வந்து வருங்கால ஆட்சியாளர்கள், உலகத்தையே ஆள போகிறீங்க. ஸோ அதனால் எல்லாம் ரெடியாக இருங்க. அதுக்காக நல்ல வாழ்க்கையை அமைச்சுக்கங்க. All the best wishes to all of you. என்னோடய பேர் கிரிஜாராஜன். இத்துடன் என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். Thank you, thank you, thank you.